ஏன்டா என் கூடயே தானே இருந்த நீயே? என்ன ஏதோ நான் சிங்க்ல டான்ஸ் ஆடி நாடு ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிட்டியா? அதுவும் என்ன பாட்டு? இச்சி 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 இச்சு கோடு வச்சு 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 கோடா. என்னடா கொடுக்கணும் உனக்கு? என்ன கொடுக்கணும்? சோ இன்னைக்கு என்ன ட்ரெஸ்ஸ மாட்டி விட போறானோ? பெரிய காஸ்டியூம் டிசைனர் நினப்பு. சைனாக்கார வீட்டுல கூட சேஃபா வாழ்ந்தலாம் மாட்டேங்குது. இந்த டெய்லர் வீட்டுக்கு என்னைய தார வாத்து கொடுத்துட்டு போய் சேர்ந்துருச்சுங்க என் பேரண்ட்ஸ். எல்லாம் என் விதி. ஆ? என்ன புதுசா டப்பாலாம் மாட்டி விடுறான்? பிச்சை எடுக்க சொல்ல போறானா? சைடு பிசினஸ்க்கு பிளான் போடுறான் போல. இது என்னது? செயின் போட வக்கு இல்லாம நாய் கழுத்துக்கு கவட்டை மாட்டி விடுறான் பாரு. இந்த ஐடியாலாம் எப்படி இந்த ஆலமரம் மண்டைனுக்கு தோணுது? ஆ? இதுல குல்லா வேற பாரு. கலர் ட்ரெஸ் போட்டா கூர்க்கா மாதிரி ஆக்கிட்டா என்ன? அப்படியே என்னைய நேபாளுக்கு நாடு கடத்திடுறா. அங்க போய் மோமோஸ் வித்தாவது நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். இப்படியே போச்சுன்னா நான் ஒரு கேட்டு தானானே கன்ஃபியூஷன் ஆயிரும் நாட்டுக்குதே.